வணக்கம். ஸோ நிறைய உரைகள் கேட்டுட்ருப்பீங்க காலையிலேருந்து. இப்போ பேச்சாளர்கள் பேசி நீங்கள் கேள்வி கேட்டிருப்பீங்க. என்னுடைய உரையில் கொஞ்சம் மாற்றிக்கலான்னு நினைக்கிறேன். நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கலான்னு இருக்கிறேன்.
எல்லாம் ஓடி போய்
ரெண்டு பரிசு உங்களுக்கு. நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் பரிசு தரேன்.
இங்க வந்துட்டாருங்களே, உட்காந்துருக்காரு பாருங்க பிருந்தா சார்.
அவங்களுக்கு நான் கேட்குற கேள்விக்கு யார் சரியாக பதில் சொல்கிறீங்களோ அவங்க தான் நான் பேசின அப்புறமும் என்கிட்ட கேள்வி கேட்கலாம்.
அவரு இப்ப ஸ்பீச் அவரு இங்க அங்க அங்க எங்க
சரியா? பேச்ச ஆரம்பிக்கலாம். நாளைக்கு பேச போகிற தலைப்பு வந்து மிகை நாடி மிக்க கொளல்.
என்ன ப்ரோக்ராம்
அது என்ன திருக்குறள் உங்களுக்கு தெரியுமா?
எது
யாருக்கு தெரியும் அந்த குறள்?
காலையில இருக்குமா? ஆமா, காலையில டைம் இல்ல, அதனால எங்க அவர் பேர் ஒரு
சொல்லுங்கள். Very good. மணிகண்டன், வாழ்த்துக்கள். அவர் உட்காருங்க உட்காருங்க. ரொம்ப சிறப்பாக பேசினார் அவர். இப்போ விவாத அரங்கத்தில் ரொம்ப அருமையாக பேசினார். இலக்கியம் ஏன் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இலக்கியம் படிக்கிறதை பற்றி ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்கும், ரைட்டா? அவர் மணிகண்டன் சிறப்பாக சொல்லியிருக்காரு. மிகை நாடி மிக்க குழல்ங்கிற திருக்குறளை குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல். இலக்கியம் படிக்கிறது தேவையா அவசியமா அப்படிங்கிறதுல ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்கும். சில பேர் எதுக்குப்பா டயத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க, நீ பேசாமல் பாடத்தை மட்டும் படிச்சுட்டு போகலாம்ல அப்படிம்பாங்க. வேஸ்ட்டாக கதை புஸ்தெலாம் உட்காந்து படிக்கிற கதை புக்கெலாம் வாழ்க்கையில் உங்களுக்கு எங்கே ஹெல்ப் பண்ண போகுது, எதுக்கு வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, படிப்பில் கவனத்தை செலுத்துங்க அப்படிம்பாங்க.
பேரை எழுதி
எல்லா விதமான இப்போ குறிப்பாக நம்ம அப்பா அம்மா சில பேர் வந்து இந்த மாதிரி கதை புத்தகங்கள் படிக்கிறது, இலக்கியம் படிக்கிறது என்கரேஜ் பண்ணலாம்.
இதே மாதிரி மிஸ்டர் நல்லா இருக்கு. எங்க ஓ இருந்து பேசினாரா?
அவங்களுக்கு அந்த பழக்கம் இருந்ததுன்னா உங்களை வந்து ஊக்கப்படுத்துவாங்க.
இது என்ன பாப்பாரு?
இல்லைன்னா இதெல்லாம் வேணாம்ப்பா, ஒழுங்காக பாடத்தை படித்தா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, ஒரு நோட்ஸ் எடு, எனக்கு கொஞ்சம் சுடு தண்ணி கொடு.
அவர் மணிகண்டன் பேசும்போது சொன்னார், நீங்கள் பொறியியல் படித்தா பொறியாளராகலாம், மருத்துவம் படித்தா மருத்துவராகலாம், ஆனால் இலக்கியம் படித்தா தான் மனிதராக முடியும் அப்படின்ட்டு.
நான் எடுத்துட்டு போய்க்கவா?
ரொம்ப எல்லோரும் கைதட்டி அந்த கருத்தை வந்து வரவேற்றீங்க. ரொம்ப முக்கியமான கருத்து. நல்ல மனிதரை கட்டமைப்பதில் வந்து இலக்கியத்துக்கு வந்து முக்கியமான பங்குண்டு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இலக்கியம் படித்து தான் இலக்கியவாதி ஆகணும்னு இல்லை, யாராக இருந்தாலும் இலக்கியவாதி ஆகலாம். நீங்கள் மருத்துவராக இருந்தாலும் இலக்கியவாதி ஆகலாம், பொறியாளராக இருந்தாலும் இலக்கியவாதி ஆகலாம், கடை வச்சிருந்தாலும் இலக்கியவாதி ஆகலாம், என்னவாக இருந்தாலும் இலக்கியவாதி ஆகலாம். இலக்கியத்துக்கு அப்படின்னு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே குவாலிஃபிகேஷன் வாசிக்கிறது தான். வாசித்தா நீங்கள் வந்து இலக்கியவாதி ஆகலாம். வாசித்து நல்ல நூல்களை தொடர்ந்து வாசிப்பதன் மூலம் நீங்கள் இலக்கியவாதி ஆக முடியும். அந்த இலக்கியத்தினுடைய சிறப்பை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு தான் இந்த மாதிரியான இலக்கிய திருவிழாக்கள், பேச்சரங்கம் இதெல்லாம் நடத்தப்படுது. இந்த பேசுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறது, கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் நன்கு செலச் சொல்வார் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறார். படித்தவங்களுக்குள்ளே படித்தவங்க யார் அப்படின்னா, படித்தவங்களே யாரை படித்தவங்கன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, யாரால் வந்து மற்றவங்கள்ட்ட தங்களுடைய கருத்தை கொண்டு போய் சேர்க்க முடியுதோ அவங்க தான் படித்தவங்களே படித்தவங்க அப்படின்னு சொல்கிறார். கற்றாருள் கற்றார் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நிறைய பேர் பேசுவாங்க. பேசும் பொழுது சாதாரணமாக பேசுகிறதுக்கும் மேடை பேச்சுக்கும் என்ன வித்தியாசம் யாராவது சொல்ல முடியுமா? அங்கே இருந்துக்கிட்டு பேசுகிறதுக்கும் இங்கே இருந்துட்டு பேசுகிறதுக்கும் என்ன வித்தியாசம் யாராவது சொல்லுங்க. சாதாரணமாக பேசுகிறதுக்கும் மேடையிலேருந்து பேசுகிறதுக்கும் என்ன வித்தியாசம்? மேடையிலேருந்து பேசும்போது பார்வையாளர் நிறைய பேருக்கு தெரியும். ஓகே, வேற?
எடுத்தல், தொடுத்தல், முடித்தல், இது மூன்றும் முக்கியம் சார் மேடை பேச்சில்.
மேடை பேச்சுக்கு எடுப்பு, தொடுப்பு, முடிப்பு மூணு முக்கியம். ரொம்ப அற்புதமாக சொல்கிறார் அண்ணா.
அண்ணா சொன்னது சார்.
சொல்கிறது எப்படி வந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும், எப்படி வந்து அதை வந்து கோர்த்துக்கிட்டே போகணும், எப்படி வந்து எப்படா முடிப்பா அப்படின்னு மக்கள் நினைக்கும் போது முடிச்சிடணும். அதுக்கு மேலே இழுத்துட்டே போகக்கூடாது. ரைட்டா? கேட்டார் பிணிக்கும் தகைவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். ஒரு மீட்டிங் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா வந்தவங்கெல்லாம் சந்தோஷப்படணும். அப்பா நல்ல விஷயங்களை கேட்டோம், நல்லா பேசினார் அப்படின்ட்டு. வெளியில் இருக்கிறவங்கெல்லாம் சே நல்லா பேசினாராம நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு வருத்தப்படணும். மாறி மறந்துடக்கூடாது. வந்தவங்களாம் ஐயோ வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு கஷ்டப்பட, வெளியில் உள்ளவங்களாம் அப்பாடி தப்பிச்சோம் அப்படின்னு சந்தோஷப்படுற மாதிரி நம்ம பேச்சு அமைச்சிடக்கூடாது. மேடையிலேருந்து பேசுகிறதுக்கும் மேடை பேச்சுக்கும் சாதாரண பேச்சுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, சாதாரண பேச்சு அப்படிங்கிறது உணர்ந்ததை பேசுவது, மேடை பேச்சுங்கிறது உணர்த்துவதற்காக பேசுவது. இதே விஷயம் தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லும் பொழுது உணர்த்துவதற்காக பேசுவதுதான் மேடை பேச்சு. அப்போ நம்ம வந்து சில காரண காரியங்கள்லாம் கூறி இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த மாதிரியான உங்களுக்கு பலன்லாம் கிடைக்கும் அப்படின்னு உங்களை வந்து ஆடியன்ஸை வந்து மனசில் பதிகிற மாதிரி சில விஷயங்களை சொல்லணும். ஒரு பேச்சாளர் இப்படி தான் ஒரு இலக்கிய திருவிழாவுக்காக வந்துகிட்டு இருந்தார். வரும்போது கொஞ்சம் கஷ்டமான நேரம். அந்த இடத்துல வந்துட்டு இருக்கும்போது ஒரு காட்டு வழியாக வந்துட வேண்டியிருந்தது. அந்த காட்டு வழியாக வரும் பொழுது அதில் வந்து ஒரு சிங்கம் இருந்தது. அந்த சிங்கம் வந்து பசியோடு இருந்தது. அப்போது அந்த பேச்சாளரை அடித்து சாப்பிட போச்சு. ரொம்ப பசியோடு இருந்ததுனால அந்த பேச்சாளர் வந்து ரொம்ப திறமையானவர். அவர் என்ன பண்ணார், சிங்கத்தை கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, நீ வந்து உன் பசிக்கு நான் இரையாவதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, மற்றவங்களை வந்து மகிழ்ச்சிப்படுத்துறத விட எனக்கு எப்போதுமே ரொம்ப மகிழ்ச்சி, உனக்கு இரையாகிறதுல எனக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் நான் வந்து இலக்கிய திருவிழாவில் பேசுகிறதுன்னு ஒத்துக்கிட்டு ஒப்புதல் கொடுத்துருக்கேன் அங்கே. ஏன்னா என் பேச்சை கேட்கறதுக்காக பல்வேறு கல்லூரி மாணவர்கள் உட்கார்ந்து அவங்களுக்குள்ளேயே நிறைய பேசிக்கிட்டு இருப்பாங்க. என் பேச்சை கவனிக்கிறதுக்காக வந்து அந்த மாணவர்கள்ட்ட போய் நான் பேசணும், அதுக்காக நான் போயிட்டுருக்கேன். போய் பேசிட்டு வரும்போது என்னை நீ அடித்து சாப்பிட்டுக்கோ அப்படின்னாரு. அப்போ வந்து சிங்கத்துக்கு வந்து டவுட் வந்துருச்சு. அப்படின்னு ரொம்ப ஊர்ந்து கவனிக்கிற அளவுக்கு நீ பெரிய பேச்சாளரா அப்படின்னு கேட்டுச்சு. என்ன எப்படி கேட்டேன்? நான் பெரிய பேச்சாளர், நான் பேசினா எல்லாருமே மயங்கிடுவாங்க அப்படின்னாரு. அப்படியா, எங்கே ஒரு 2 நிமிஷம் பேசு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறம் அந்த பேச்சாளர் வந்து பேச ஆரம்பித்தார். இந்த காட்டிலே தனிக்காட்டு ராஜாவாக வளர்ந்து கொண்டிருக்கும் சிங்கம் அவர்களே அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து பேச ஆரம்பித்து பயங்கரமாக பேசினார். ஒரு 1.5 நிமிஷம் பேசினோடனே சிங்கம் மயங்கி விழுந்துருச்சு. அதனால் அப்பாடி தப்பிச்சோம், நம்ம பேச்சில் சிங்கத்தை மயக்கிட்டோன்னு சொல்லி அவர் தப்பிச்சு ஓடி போனார். அவர் ஓடி போனதை உறுதிப்படுத்திட்டு சிங்கம் லேசாக கண்ணை முழிச்சு பார்த்து, அப்பாடி நம்ம மயங்கி விழுந்த மாதிரி நடித்தோம்னா அந்த ஆள் பேசி நம்மளை கொன்றுப்பான் அப்படின்னு சொல்லிச்சு. ஸோ அது மாதிரி சில சமயம் மேடை பேச்சு அப்படிங்கிறது நம்மளை சோதிக்கிற மாதிரி அமைஞ்சிரும். அந்த மாதிரி பேச்சிலேருந்து நம்ம என்ன கற்றுக்க முடியும் அப்படின்னா, அவங்களுடைய பேச்சாற்றலை வெளிப்படலாமே தவிர நாம் வந்து அதுலேருந்து எதுவும் கற்றுக்க முடியாது. தான் படித்ததெல்லாம் ஒப்பிக்கிறதுக்காக சில பேர் பேசுவாங்க, சில பேர் வந்து கைதட்டல் வாங்குறதுக்காக பேசுவாங்க, சில பேர் கருத்து சொல்கிறதுக்காக பேசுவாங்க, சில பேர் உணர்ச்சிகரமாக பேசுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பேசுவாங்க. ஆனால் எல்லா பேச்சையும் நம்ம வந்து கவனிக்கணும் ஒரு இலக்கிய விழா வந்தோம் அப்படின்னா. ஏன்னா அதான் வள்ளுவர் சொல்கிறாரு, எல்லாருமே வந்து பெர்ஃபெக்டாக இருக்க மாட்டாங்க. பெர்ஃபெக்ட் இண்டிவிஜுவல்னு யாருமே கிடையாது. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். எதாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமா எடுத்தாலும் சரி, இந்த திருக்குறள் பொருந்தும். இப்போ இலக்கியம் படிக்கிறது அவசியமா அப்படின்னா வேஸ்ட் ஆஃப் டைம்னு சில பேர் சொல்லுவாங்க. அதில் கொஞ்சம் உண்மை இருக்கலாம். எக்ஸாமுக்கு முந்தின நாள் உட்காந்து இலக்கியம் படிக்க முடியாது, அப்போ எக்ஸாமில் ஃபெயிலாக போயிடுவோம். ஸோ லீவில் உட்காந்து இலக்கியம் படிக்கலாம், ரைட்டா? ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டால் இலக்கியம் படிக்கிறது நன்மை, வாழ்க்கைக்கு தேவையானது தான். ஆனால் எப்போ படிக்கணும் அப்படின்னு இருக்குது, எந்த மாதிரி இலக்கியம் படிக்கணும் அப்படின்னு இருக்குது, நம்மை செதுக்கக்கூடிய இலக்கியங்கள் படிக்கணும் அப்படின்னு இருக்குது. Books for ever, books for the hour அப்படின்னு புத்தகத்தை ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. புக்ஸ் ஃபார் the அவர் அப்படின்னா அந்த நிமிஷத்துக்காக படிக்கிறது, பொழுதுபோக்கு அம்சத்துக்காக படிக்கிறது. ஒரு கிரைம் நாவல் படிக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து பெரிய இலக்கியமாக யாரும் கொண்டாடுறதில்லை, பல்ப் ஃபிக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நேரப்போக்காக படிக்கிற கதைகள் இருக்குது, அது ஒரு விதமான கதைகள். இல்லை மனித வாழ்க்கையினுடைய நுட்பங்களை சிந்திக்கக்கூடிய கதைகள் இருக்குது, அந்த மாதிரி கதைகள், புதுமை பித்தன் கதைகள், ஜெயகாந்தன் கதைகள், இன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய எழுத்தாளர்கள், உங்கள்கிட்ட வந்து பேசியிருக்கக்கூடிய பல்வேறு இளம் எழுத்தாளர்கள் இருக்காங்க, அவங்களுடைய கதைகள், கவிதைகள், அதெல்லாம் இப்போ நீங்கள் படிக்கும் பொழுது வாழ்க்கையை செம்மைப்படுத்தக்கூடிய கதைகள். மற்றவர்களுடைய அனுபவங்களிலிருந்து தான் நாம் கற்றுக்கிறோம். எல்லா அனுபவமுமே நாமளே கற்றுக்க முடியாது, எல்லாத்தையுமே நம்மளே கற்றுக்க முடியாது. மற்றவங்களுடைய அனுபவங்களை பகிர்றாங்க எழுத்துக்களில். அந்த அனுபவங்கள் நமக்கும் ஏற்படும். அப்படிங்கும் பொழுது அந்த அனுபவங்களை நாம் உணரும் பொழுது நாம் ரசிக்கிறோம். நமக்கு வந்து இலக்கியம் என்ன பண்ணுது அப்படின்னா மனசுக்கு மகிழ்ச்சி தருது, மனசுக்கு அமைதி தருது. அதனால இலக்கியத்தை படிக்கிறோம். இலக்கியம் வந்து நம்ம வந்து ஊக்கப்படுத்துது, அதனால் நம்ம படிக்கிறோம். இலக்கியம் நம்மை உற்சாகப்படுத்துகிறது, அதனால் படிக்கிறோம்.
இலக்கியம் என்பது நமது வாழ்வுக்கு வழிகாட்டுகிறது, அதனால் இலக்கியத்தை படிக்கிறோம். ஸோ இது மாதிரி இலக்கியத்தை படிக்கிறதுனால பல்வேறு பலன்கள் இருக்குது. இலக்கியத்தை படித்ததுனால நான் வீணாக போனேன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. அப்படி ஒருத்தர் சொன்னார் அப்படின்னா அது அவருடைய தப்பு, இலக்கியத்தினுடைய தப்பு இல்லை. இலக்கியத்தை எப்படி படிக்கணும், எப்போ படிக்கணும் அப்படிங்கிறதும் இலக்கியத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து அவர் சரியாக உணரலை அப்படின்னு அர்த்தம். இலக்கியம் என்பது நம்ம எப்பொழுதுமே நம்மளுடைய நோய்க்கு வந்து மருந்தாக இருக்கணும், மகிழ்ச்சிக்கு வந்து விருந்தாக இருக்கணும். அதுதான் இலக்கியம். ரெண்டுமே இலக்கியத்தில் இருக்குது. நமக்கு நோய்க்கு மருந்தாகவும் இருக்கும், நம்மளுடைய மகிழ்ச்சிக்கு வந்து விருந்தாகவும் இருக்கும். அதுதான் வந்து நல்ல இலக்கியத்துக்கான இலக்கணம். அத்தகைய இலக்கியங்களை நாம் தேடி பார்த்து பயில வேண்டும். இப்போ நீங்கள் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, நிறைய இலக்கியங்கள் படிச்சிருக்கலாம், சில கதைகள் படிச்சிருக்கலாம். இப்போ படிக்கிற வடிவங்கள் மாறிட்டே இருக்குது. சில பேர் மொபைலில் படிக்கிறோம், யூடியூப்பில் பார்க்குறோம். யூடியூப்பில் வந்து கதைகளை சொல்கிறாங்க. புதுமை பித்தனுடைய கதைகள் அப்படின்னா கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் கதை இருக்குன்னா இந்த கதையை எத்தனை பேர் நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு தெரியல. பட் ஆனால் யூடியூப்பில் அந்த கதை இருக்குது. புதுமை பித்தனுடைய முக்கியமான கதை அப்படின்னு கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் அப்படின்னா அந்த கதையை வந்து நீங்கள் யூடியூப்பில் கேட்கலாம். ஜெயகாந்தனுடைய கதை அப்படின்னா நீங்கள் வந்து யூடியூப்பில் கேட்கலாம். அவருடைய முக்கியமான கதை புது செருப்பு கடிக்கும் அல்லது யுகசந்தி, அந்த மாதிரி கதை அப்படின்னா அதை நீங்கள் யூடியூப்பில் கேட்கலாம். சரி, இந்த மாதிரி சிறந்த கதைகளை யார் யார் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது இங்கே வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய எழுத்தாளர்கள் யார், இன்றைக்கு எழுதி கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் இல்லை, குறிப்பிடத்தக்க எழுத்தாளர்கள் யார் என்பதை அவங்க பேசுகிற முறையை வச்சு, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வச்சு நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். எனவே நம்ம இலக்கிய கூட்டங்கள் பங்கேற்பது என்பது எப்போதுமே நமக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய, நமக்கு வந்து ஒரு பல்வேறு விஷயங்களை கற்றுத்தரக்கூடிய விஷயம். அதனால் நம்ம இலக்கிய கூட்டங்களில் பங்கேற்கணும். ஒரு வாசகன் தான், தேர்ந்த வாசகன் தான் நாளைக்கு வந்து ஒரு படிப்பாளி தான் ஒரு படைப்பாளியாக மாற முடியும். எதையுமே படிக்காமல் நம்ம வந்து எழுத முடியாது. முதல்ல நம்ம இப்போ எழுத்தணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு அதற்கு முன்னால் இந்த துறையில் சாதித்தவங்க யார், அவங்க எப்படி எப்படி எழுதியிருக்காங்க அப்படிங்கிற அனுபவங்கள் தெரியணும். அந்த படிப்பு மூலமாக தான் நம்ம வந்து ஒரு படைப்பாளியாக மாற முடியும். படைப்பை நிறைய படிக்கிறது மூலமாக தான் நம்ம வந்து தமிழ் மொழியினுடைய எழுத்து, அதனுடைய கருத்து வளம், இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நாம் எப்படி எழுத முடியும், நம்மளுடைய கருத்துக்களை சொற்களில் எப்படி அடைக்க முடியும் என்கிற நுட்பத்தை தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் பார்க்கிற விஷயங்கள், சம்பவங்கள் அதெல்லாம் எப்படி இலக்கியமாக மாறுது, எந்த இடத்துல ஒரு செய்தி என்பது இலக்கியமாக மாற்றப்படுகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுக்கான இலக்கிய உத்திகள் இருக்குது. அந்த இலக்கிய உத்திகளை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறோம். ஒரு குறியீடாக இருக்கலாம், அது வந்து ஒரு உவமையாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு படிமமாக இருக்கலாம், அல்லது ஒரு தொன்மமாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து இலக்கிய உத்திகள். இதெல்லாம் நம்ம வந்து ஒரு இலக்கிய விழாக்களில் கலந்து கொள்ளும் பொழுது, பெரிய எழுத்தாளர்கள் பேசுகின்ற பொழுது நாம் வந்து அதை உணர்ந்து கொள்கிறோம்.
அந்த சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர்கள், தேர்ந்த எழுத்தாளர்கள், மூத்த எழுத்தாளர்கள், அவங்களுடைய பார்வை என்பது ஒரு மாதிரியான பார்வையாக இருக்கும். இன்றைய தலைமுறைக்கு எழுதி கொண்டிருக்கின்ற எழுத்தாளர்கள் என்கிற பொழுது அவர்களுடைய பார்வை ஒரு மாதிரி இருக்கும். அவங்க இன்றைய தலைமுறையினுடைய பிரச்சனை, இதுவரை இலக்கியத்தில் பேசப்படாத பிரச்சனைகள், இது பேசா பொருளை பேச துணிந்தேன்னு பாரதியார் சொல்வார். இதுவரைக்கும் பேசாத விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்களை பேசுவாங்க. அதை ஒரு சாரார் சொல்லலாம், இது வந்து இலக்கியம் இல்லை, இது என்ன இலக்கியம், இது இலக்கியத்தரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இலக்கியவாதிகளுக்கு இடையிலே 1000 சண்டை இருக்கும். அதில் வந்து பற்றி ஒரு வாசகனுக்கு அக்கறையே கிடையாது. ஒரு வாசகனுக்கு வந்து இலக்கியவாதிகளுக்கு இடையே உள்ள சண்டை பற்றி ஒரு வாசகனுக்கு வந்து அதிகமாக அக்கறை கொள்ள தேவையில்லை. நமக்கு வந்து நல்ல இலக்கியமாக இருந்தால், நம்மை உயர்த்தக்கூடிய இலக்கியமாக இருந்தால், நமக்கு பயன் தரக்கூடிய இலக்கியமாக இருந்தால் எழுதியவர் யார் என்பதை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. நாம் வந்து அந்த இலக்கியத்தை படித்து வளர்ந்து கொள்ள முடியும். ஒரு எழுத்தாளர் அல்லது ஒரு இலக்கியவாதி சொல்வார், நான் எழுதுவது மட்டும்தான் சிறந்த இலக்கியம் அப்படின்னு சொல்வார். இவர் எழுத்தாளரே இல்லை, இவர் இலக்கியவாதி இல்லை என்று சொல்வார். அது அவருடைய கருத்து, அவருடைய தளத்திலிருந்து அவர் பார்க்கிறார். அவர் நமக்கு பிடித்த எழுத்தாளராக இருக்கலாம். அப்படி ஒரு கருத்து சொல்லக்கூடிய எழுத்தாளர் கூட நமக்கு பிடித்த எழுத்தாளராக இருக்கலாம். அதற்காக அவருடைய எல்லா கருத்தையும் நாம் ஏற்பது என்பது சாத்தியமில்லை, ஏற்கவும் தேவையில்லை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. தந்தை பெரியார் கூட அதான் சொல்கிறார். அவருடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்குங்க, அதுக்கப்புறமா ஆழமாக சிந்திங்க, உங்களுக்கு அது சரின்னு பட்டால் ஏற்றுக்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ இது வந்து வள்ளுவர் சொல்கிற கருத்து தான். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஹீரோ ஒர்ஷிப்னு சொல்லுவாங்க, நாயக வழிபாடு அப்படின்ட்டு. அது எதுலேயுமே இருக்கக்கூடாது, சினிமாலையும் இருக்கக்கூடாது, இலக்கியத்திலும் இருக்கக்கூடாது. இவர் மட்டும்தான் எனக்கு பிடித்த எழுத்தாளர், இவர் எழுதுவது மட்டும்தான் எழுத்து அப்படின்னு யாருமே நான் எந்த எழுத்தாளரையும் நாம் நினைக்கக்கூடாது. அந்த எழுத்தாளர் பரிந்துரைக்கிற புத்தகத்தை மட்டும்தான் நான் படிப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. அவர் வந்து அந்த எழுத்தாளருடைய கருத்து அது, அதற்காக நான் வந்து அது மாதிரி எழுத வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கென்று ஒரு ரசனை இருக்கிறது, அந்த ரசனையை மேம்படுத்தி எழுதலாம். எல்லாருடைய நம்ம வந்து ஒரு ஓப்பன் மைண்டட்னஸ் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு பரந்துபட்ட மனம், இலக்கியத்தை ரசிப்பதில் ஒரு பரந்துபட்ட மனம் அது மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் வந்து படிக்க முடியும். ஒவ்வொரு இயக்கங்கள் சார்ந்தும் இலக்கியங்கள் வளர்ந்துருக்கிறது. தமிழில் வந்து பக்தி இயக்கம் சார்ந்த இலக்கியங்கள் இருக்கிறது, தேசிய இயக்கம் சார்ந்த இலக்கியங்கள் இருக்கிறது, திராவிட இயக்கம் சார்ந்த இலக்கியங்கள் இருக்கிறது, பொது உடைமை இயக்கம் சார்ந்த இலக்கியங்கள் இருக்கிறது. இந்த கோட்பாடு சார்ந்த எழுத்தாளர்களும் இருக்கிறார்கள், கோட்பாடு சாராமல் எழுதிய எழுத்தாளர்களும் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான எழுத்தாளர்கள் எல்லாம் படித்துக்கொண்டு நீங்கள் வந்து ஒரு அந்தந்த எழுத்தாளர்கள் இருக்கக்கூடிய நிறை என்ன, குறை என்ன, அவர்கள் எந்த விதத்திற்காக கொண்டாடப்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் வந்து இந்த செந்தமிழ் சிற்பிகள் அரங்கம்னு இங்கே இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. 180 தமிழ் படைப்பாளிகளுக்கான அரங்கம் அங்கே இருக்கிறது. தமிழ் அறிஞர்கள், தமிழ் எழுத்தாளர்கள், தமிழ் கவிஞர்கள் எல்லாம் எல்லாரை பற்றியும் அங்கே வச்சிருக்கு. அதில் வந்து எத்தனை பேருடைய இது நமக்கு தெரியும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அவங்களுடைய படைப்புகள் ஏன் அவங்கள மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்து வச்சுருக்கோம், அவங்களுடைய படைப்புகள் நம்ம எப்படி வழிப்படுத்துகின்றன, எப்படி நெறிப்படுத்துகின்றன, நமக்கு எப்படி மகிழ்ச்சி ஊட்டுகின்றன அப்படிங்கிறது நம்ம சிந்திச்சு பார்க்கணும். பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய எல்லா எழுத்தாளர்களும் ஏன் கொண்டாடப்படுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய கருத்து மக்களை சென்றடைகிறது, மக்கள் அவருக்கென்று ஒரு பெரிய ஒரு வாசகர் வட்டம் இருக்கிறது, அதனால் கொண்டாடப்படுகிறார். அதில் வந்து வாசகர் வட்டத்தில் வந்து நாம் வந்து மாட்டிக்கொள்ளக்கூடாது. வாசகர் வட்டம் என்பது ஒரு குறிப்பிட்ட எழுத்தாளருக்கான வாசக வட்டம் என்பது ஒரு ரசிகர் மன்றத்தை போல விஷயம். ஒரு ரசிகர் மன்றத்தை ஒரு ரசிகரை, ஒரு நடிகரை மட்டும்தான் நான் கொண்டாடுவேன் என்று ஒரு ரசிகர் சொல்வார் என்று சொன்னால் அது ஒரு குறுகிய மனப்பான்மை. அவருக்கு வந்து கலையை ரசிக்கக்கூடிய மனப்பான்மை வந்து ரொம்ப குறுகிவிட்டது என்று அர்த்தம். ஒரு எழுத்தாளரை மட்டும்தான் நான் ரசிப்பேன் என்று சொன்ன ஒரு வாசகரும் சொல்வார் என்றால் அவருக்கும் ஒரு திரைப்பட ரசிகருக்கும் வித்தியாசம் இல்லை என்று ஆகிவிடும். எனவே இலக்கியம் என்பது ஒரு பரந்துபட்ட வெளியில் இயங்குவது. எனவே நமக்கு பிடித்த புத்தகங்கள் எது, பிடிக்காத புத்தகங்கள் எது என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். அதை மற்றவர்கள் தீர்மானிக்கக்கூடாது. நமக்கு வந்து ஒரு க்ளோஸ்டு மைண்ட் செட் இருக்கக்கூடாது. இவர் புதுசாக வந்தவர், அதனால் இவர் நல்லா எழுத மாட்டார், இவரை நான் படிக்க மாட்டேன், இவரை மட்டும்தான் நான் கொண்டாடுவேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. புதிதாக எழுதுவ ஒரு கதையில் கூட நல்ல விஷயங்கள் இருக்கலாம். அப்போ தான் புதிய எழுத்தாளர்கள் வருவாங்க. நிறைய பதிப்பாளர்கள் இருக்கிறார்கள். இங்கே ஒளிவண்ணன் சார் இருக்கிறாரு. நேற்று அந்த விழாவை தொடங்கி வைக்கிறதுக்கு மனுஷியபுத்திரன் சார் வந்தார். நிறைய படைப்பாளிகள், எழுத்தாளர்கள், அதாவது புத்தகங்களை வெளியிடக்கூடிய வெளியீட்டாளர்கள் இங்கே 10 பேர் ஸ்டால் போட்டிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு பாடநூல் கழகத்தினுடைய ஸ்டாலும் இங்கே இருக்கிறது. பல்வேறு இலக்கியங்களை வெளியிட்டிருக்கிறோம். தமிழிலிருந்து பிற மொழியில் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு திருக்குறளுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 100 பேர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். திருக்குறள் மிகச் சிறப்பான நூல், நமக்கெல்லாம் தெரிந்ததுதான். அதற்கு எதற்காக 100 மொழிபெயர்ப்புகள் வர வேண்டும்? இது வந்து திருக்குறளுக்கான ஒரு மொழிபெயர்ப்பு. பேராசிரியர் சுந்தரம் என்பவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது மிகச்சிறந்த மொழிபெயர்ப்பு. ஆங்கிலத்தில் உள்ள பல்வேறு மொழிபெயர்ப்புகளில் மிகச்சிறந்த மொழிபெயர்ப்பு பெண்குயின் நிறுவனம் வெளியிட்டது. இதை பாடநூல் கழகம் இணைந்து வெளியிட்டிருக்கிறது. இந்த புத்தகம் வந்து திருக்குறளுக்கான மிகச்சிறந்த ஆங்கில மொழிபெயர்ப்புகளில் ஒன்று. இதுதான் மிகச்சிறந்த மொழிபெயர்ப்பு. நான் படித்த வரையில் இதுதான் சிறந்தது என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். அதற்கு பிறகு சமீபத்தில் ஒரு புத்தகம் வந்தது. தாமஸ் கிட்டோச்சி என்ற ஒருவர், அமெரிக்காவில் வாழக்கூடிய தமிழர், இவர் ஒரு மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார். மிக அற்புதமான மொழிபெயர்ப்பாக இருக்கிறது. சுந்தரம் அவர்களின் மொழிபெயர்ப்பு சிறப்பானதாகத்தான் இருந்தது. இதை படித்த பொழுது சில இடங்களில் இவர் மிகவும் சிறப்பாக செய்திருப்பது போல் எனக்கு படுகிறது. எனவே இலக்கியத்தை பொறுத்த மட்டிலே நாம் வந்து ஒரு திறந்த மனப்பான்மையோடு இருந்தால் ஒரு பல்வேறு இலக்கியங்களை நாம் படித்து ரசிக்க முடியும். அதுதான் அந்த கருத்தை வலியுறுத்துவதற்காகத்தான் நான் வந்து இந்த தலைப்பை வந்து மிகை நாடி மிக்க கொளல் என்று சொன்னேன். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்று சொல்லியிருக்கிறேன். அது வந்து மிக வள்ளுவர் சொன்ன கருத்துக்களிலே மிகவும் நாம் யோசிக்க வேண்டிய கருத்து. ஸோ திருக்குறளில் நீங்கள் எந்த குறளை எடுத்தாலும் அது வந்து வேறொரு குறளோடு தொடர்புபடுத்தி கொண்டு சென்று கொண்டே இருக்கும். உதாரணத்துக்கு இந்த குறளை எடுக்கின்ற பொழுது இதில் வந்து குணம் என்று சொல்கிறார். குணம் என்று சொன்னால் தனி மனிதனை பற்றி நாம் பேசுகின்ற பொழுது தனி மனிதர்களுக்கு நல்ல குணங்களும் உண்டு, கெட்ட குணங்களும் உண்டு. நல்ல குணங்கள் என்றால் என்ன? கற்பது, அறிந்து கொள்வது, ஒழுக்கமுடன் நடப்பது, சான்றோனாக இருப்பது, புறங்கூறாமல் இருப்பது, பொறாமைப்படாமல் இருப்பது, இதுபோல் நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றன. இதையெல்லாம் வள்ளுவர் பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறார். ஒவ்வொன்றுக்கும் திருக்குறளிலே ஒவ்வொன்றையும் ஏன் 10 குறளில் சொன்னார் என்பதற்கு ஒரு அறிஞர் சொன்னார் அற்புதமாக, எந்த விஷயத்தையும் ஒரு தடவைக்கு 10 தடவை சொன்னால் தான் நம்ம ஆட்கள் கேட்பாங்க, ரைட்டா? ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்கிறது இல்லை, ஒரு தடவைக்கு 10 தடவை சொன்னால் தான் நம்ம ஆட்கள் கேட்பாங்க. அப்படிங்கிறனால தான் வள்ளுவர் வந்து எந்த விஷயத்தை எடுத்தாலும் 10 குறள் எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்னார். அது ரொம்ப வாஸ்தவமான விஷயம். அது மேலே மட்டும் இல்லாமல் வள்ளுவர் வந்து 2 வரிக்கு மேலே எழுதலை. ஏன்னா அதுக்கு மேலே படிக்க மாட்டாங்க. ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் அவருக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாலே தெரிஞ்சிருக்கு. நான் சமீபத்தில் ஒரு இடத்துல பேசினேன், 2K book for 2K kids அப்படின்ட்டு. 2K book அப்படின்னா 2000 வருஷமான புத்தகம், அது திருக்குறளை குறிக்கிறது. 2K kids என்றால் இன்றைய தலைமுறை, இன்றைய இருக்க 2000க்கு அப்புறம் பின்னால் பிறந்த தலைமுறை. இந்த 2K கிட்ஸுக்காகவே எழுதப்பட்ட நூல் தான் திருக்குறள். அதனால தான் 2K book for 2K kids என்ற தலைப்பிலே சமீபத்தில் திருக்குறளை பற்றி ஒரு இடத்தில் பேசுகிறேன். என்னுடைய வாட்ஸ்அப்பிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் எப்பொழுதும் பெர்மனெண்ட்டாக வந்து நான் வந்து வள்ளுவர் படத்தை தான் இதில் வச்சுருப்பேன். ஸ்டேட்டஸ் என்னுடைய டிபியில் டெய்லி ப்ரொஃபைலில் வள்ளுவரே வச்சுருக்கேன். இது ஒரு பேட்டியில் கூட கேட்டாங்க, நீங்கள் ஏன் சார் டெய்லி ப்ரொஃபைலில் டிபியில் எப்போதுமே பெர்மனெண்ட்டாக வள்ளுவரை வச்சுருக்கீங்க, நீங்கள் நிறைய விழாக்களுக்கு போகிறீங்க, ஃபோட்டோ எடுக்கிறீங்க, அதெல்லாம் வச்சது இல்லையா, ஏன் இப்போ வள்ளுவரே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வள்ளுவரை வைக்கிறதுக்கு வந்து முக்கியமான காரணம், ரொம்ப நம்ம நேசிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து வள்ளுவராக இருக்கிறதுனால வள்ளுவரை வச்சுருக்கோம், அது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து நாம் ஃபோட்டோவே மாறி மாறி வச்சுக்கிறது கூச்சமாக இருக்குது, தேவையில்லாத கூச்சம்தான், அதனால் வைக்கிறது இல்லை. மூணாவது வந்து அப்படியே இங்கே வைக்காட்டாலும் ஸ்டேட்டஸில் வச்சுக்கலாம், இன்னொரு வாய்ப்பு இருக்குது, இப்போ நிறைய வாய்ப்பு இருக்குது, அதனால் ஸ்டேட்டஸில் வச்சுக்கலாம், ஃபேஸ்புக்கில் போட்டுக்கலாம். ஃபேஸ்புக்கில் டெய்லி வள்ளுவர் ஃபோட்டோ போட்டால் யாரும் பார்க்க மாட்டாங்க. ஸோ அதில் வந்து ஃபேஸ்புக்கில் போட்டுக்கலாம், நம்ம வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டுக்கலாம். படம் போடுறதுக்குன்னே இன்ஸ்டாகிராம்லாம் இருக்குது, ரைட்டா? ஸோ ஏதாவது பேசாமல் சும்மா வெளியிலையா பேசினா அது வந்து ஏதோ படம் போடுறான்னு சொல்லுவாங்க பேச்சு வழக்கில். இப்போ படம் போடுறதுக்குன்னே ஒரு சமூக ஊடகம் இருக்குது, அது இன்ஸ்டாகிராம், பட வரின்னே தமிழில் சொல்கிறோம் அதை. ஸோ அதில் வந்து என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டிங்கன்னா வாட்ச் அண்ட் ரீடுன்னு போட்டிருப்பேன். அதில் வந்து எந்த ஒரு படம் போட்டாலும் கீழே அதை பற்றி ஒரு 4 விஷயம் எழுதியிருப்பேன், 4 வரி எழுதியிருப்பேன். இந்த படத்தை பார்த்து விட்டு அது நாளையும் படிக்க மாட்டார்களா என்ற ஒரு ஆதங்கத்தில். ஸோ அதை மாதிரி சில விஷயங்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது வள்ளுவர் வந்து ரொம்ப ஆழமாக சிந்தித்து சொன்னார் என்பதனால்தான் அவர் 2000 வருஷமாக திருக்குறள் வந்து நம்மிடையே நிற்கிறது. புக் ஃபார் எவர் என்று சொல்லக்கூடிய கேட்டகரியில் திருக்குறள் இருக்கிறது. Book for the hour, book for ever என்று இரண்டு விதமான புத்தகங்களையும் நாம் படிக்கலாம். புக் ஃபார் the அவர் என்பதை படித்த சில நாட்களிலேயே நாம் மறந்துவிடக்கூடும். ஆனால் அதுதான் நம்ம இலக்கியத்துக்குள் அழைத்து வரும். சமீபத்தில் நான் எழுத்தாளர் ராஜேஷ்குமார் அவர்களோடு பேசினேன். அவர் வந்து நான் பாடநூல் கழகத்தில் இணை இயக்குநராக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு அவரிடம் நான் ஒரு நாள் ஒரு மருத்துவ நண்பர் வந்து அவருடைய எண்ணை கொடுத்தார் கோயம்புத்தூரிலிருந்து. அவரிடம் பேசுகின்ற பொழுது அவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். சார், பாடநூல் கழகத்திலிருந்து பேசுகிறீர்கள், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. பொதுவாக இலக்கியத்தை பற்றி ஒரு கருத்து இருக்கும், இந்தந்த இலக்கியங்கள் தான் படிக்க வேண்டும் என்று. நீங்கள் வந்து ஒரு கிரைம் எழுத்தாளரிடம் பேசுகிறது என்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தருகிறது என்று நான் சொன்னேன். சார், நான் இன்றைக்கு பல்வேறு இலக்கியங்கள் படிக்கலாம், ஆனால் நான் வாசிக்க தொடங்கியது உங்களுடைய புத்தகங்களிலிருந்து. நான் 9ஆம் வகுப்பு படிக்கின்ற பொழுது நீங்கள் எழுதிய நிறைய நாவல்களை நான் வாசித்திருக்கிறேன். அதன் மூலம்தான் எனக்கு வாசிக்கிற பழக்கம் வந்தது. வாசிப்பு பழக்கத்தை அறிமுகப்படுத்தியதில் உங்கள் நாவல்களுக்கு முக்கிய பங்கு உண்டு என்று சொன்னேன். அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஸோ அவருடைய நாவல்களை நான் ஒரு காலகட்டத்தில் படித்தேன். 9ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது, 10ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது படித்தேன். பொன்னியின் செல்வன் படித்தேன். அதெல்லாம் படித்து பின்னால் பல்வேறு புத்தகங்கள் படிக்கின்ற பொழுது நாம் எப்பொழுதும் நன்றி மறப்பது நன்றன்று என்று சொல்கின்ற மாதிரி என்னுடைய லெவலே வேற. நான் இந்த எழுத்தாளரைத்தான் படிப்பேன், நான் அந்த எழுத்தாளரைத்தான் படிப்பேன், அதனால் என்னுடைய ரசனை மேம்பட்டது, ரொம்ப மேட்டிமையானது என்று சொல்வதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கு வந்து எல்லா எழுத்தாளர்களுக்கும் ஒவ்வொரு இலக்கிய கொள்கை இருக்கிறது. ஒவ்வொரு எழுத்தாளர்களும் ஒவ்வொரு பாணியில் எழுதுகிறார்கள். அவரவர்களுக்கு என்று ஒரு வாசகர் வட்டம் இருக்கிறது. அதிலிருந்து ஒரு வாசகர் இன்னொரு எழுத்தாளரை படித்துக்கொண்டே செல்லலாம். அது அவரவருடைய சுதந்திரம். ரைட் டு ரீட் எனிபடி. எந்த எழுத்தாளரை வேண்டுமானாலும் வாசிப்பதற்கு, அவரை நேசிப்பதற்கு ஒருத்தருக்கு உரிமை உண்டு. அதை வந்து அவர் செய்ய முடியும். அதில் வந்து எந்த எழுத்தாளரும் விமர்சகராக இருந்து கருத்து சொல்லக்கூடாது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இவர் மட்டும்தான் சிறந்தவர். அந்த எழுத்தாளர் ரொம்ப தேர்ந்தவராக இருந்தால் அவருக்கு தோணலாம், எழுதிய கதைகளிலேயே நம் கதை மட்டும்தான் சிறந்தது, மற்றதெல்லாம் கதை இல்லை, நான் செய்வதுதான் இலக்கியம், மற்றதெல்லாம் லேகியம் என்று சொல்வார்கள். அப்படி சொல்லக்கூடிய எழுத்தாளர்கள் சில பேர் இருக்கலாம். ஸோ அது வந்து பொது கருத்தாக இருக்க முடியாது. பொது கருத்து என்பது வேறாகத்தான் இருக்கும். நமக்கென்று பிடித்த எழுத்தாளர் என்பது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒரு எழுத்தாளரைத்தான் நான் விரும்புவேன் என்று சொல்ல முடியாது. எல்லாரையும் எழுதலாம். பெண் எழுத்தாளர்கள் இன்றைக்கு மிகச் சிறப்பான நிறைய பெண் எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய படைப்புகள் எங்கள் பாடநூல் கழகத்தில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்படுகின்றன. 30 பெண் எழுத்தாளர்கள் கதை தொகுப்பை கூட சமீபத்தில் நாங்கள் வெளியிட்டோம். பாடநூல் கழகம் பாடநூல்களை மட்டும் வெளியிடுவதில்லை. இங்கேயே கூட எங்களுடைய ஸ்டால் இருக்கிறது, நீங்கள் பார்க்கலாம். பாடநூல் கழகம் தமிழ் இலக்கியங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிடுகிறது, தெலுங்கில் மொழிபெயர்த்து வெளியிடுகிறது, கன்னடத்தில், இந்த மாதிரி பிற திராவிட மொழிகளில் எல்லாம் வெளியிடுகிறது. திசைதோறும் திராவிடம் என்ற திட்டத்திற்கு பெயர். காரணம் என்னவென்று சொன்னால், தமிழ் மொழியின் இலக்கிய வளத்தை ஆங்கிலம் வழியாகவும் மற்ற மொழிகள் வழியாகவும் கொண்டு சேர்க்க முடியும் என்ற நம்பிக்கை. அதற்காகத்தான் இந்த திட்டத்தை தமிழ்நாடு அரசு செயல்படுத்துகிறது. அந்த திட்டம் தமிழ்நாடு பாடநூல் கல்வியியல் பணிகள் கழகத்தின் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. அதுபோல பிற மொழியில் உள்ள இலக்கியங்களையும் நாம் தமிழ் மொழிக்கு கொண்டு வருகிறோம். இதன் மூலம் நாம் இலக்கியத்தை படிப்பதன் மூலம் நம்மை நாம் மேம்படுத்திக் கொள்ள முடியும், நம்மை நாம் சீர்திருத்திக் கொள்ள முடியும், நமதுடைய குறைகளை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். சரியா? இதுக்கு மேலே நான் கொடுத்தேன்னா ஓவர் டோஸ் ஆயிரும்.